मूषिकवाहन मोदकहस्त चामरकर्ण विलम्बितसूत्र वामन रूप महेश्वर पुत्र विघ्न विनायक पाद नमस्ते। मूषिकवाहन मोदकहस्त चामरकर्ण विलम्बितसूत्र वामन रूप महेश्वर पुत्र विघ्न विनायक पाद नमस्ते। विघ्न विनायक पाद नमस्ते। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सिद्धिर्भवतु मे सदा। नमस्तेऽस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्र गदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते। नमस्तेऽस्तु महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्र गदाहस्ते महालक्ष्मी नमोऽस्तु ते। महालक्ष्मी नमोऽस्तु ते। आङ्गिकं भुवनं यस्य वाचिकं सर्ववाङ्मयम् आचार्यं चन्द्रताराधिपम्। आचार्यं चन्द्रताराधिपं नमः सात्विकं शिवं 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 शिवं।
ஆட வந்திருக்காங்க.
जटाटवीगलज्जलप्रवाह पावितस्थले गलेवलम्ब्य लम्बितां भुजङ्गतुङ्गमालिकां ढमड्डमड्डमड्डमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवं। जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोलवीचि वल्लरी विराजमान मूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोर चन्द्रशेखरे रतिः प्रतिक्षणं मम। जटाभुजङ्ग पिङ्गल स्फुरत्फणामणि प्रभा कदम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे मदान्ध सिन्धुरस्फुरत्वगुत्तरीय मेदुरे मनोविनोदमद्भुतं बिभर्तु भूत भर्तरि। ॐ नमः शिवाय। सदाशिवं भजाम्यहं, सदाशिवं भजाम्यहम्। ॐ नमः शिवाय। प्रफुल्लनीलपङ्कज प्रपञ्चकालिम प्रभावलम्बि कण्ठकन्दली रुचिप्रबद्धकन्धरं स्मरच्छिदं पुरच्छिदं भवच्छिदं मखच्छिदं गजच्छिदान्धकच्छिदं तमन्तकच्छिदं भजे। अखर्व सर्वमङ्गला कलाकदम्बमञ्जरी रसप्रवाहमाधुरी विजृम्भणा मधुव्रतं स्मरान्तकं पुरान्तकं भवान्तकं मखान्तकं गजान्तकान्धकान्तकं तमन्तकान्तकं भजे।
इदं हि नित्यमेव मुक्तमुत्तमोत्तमं स्तवं पठन् स्मरन् ब्रुवन् नरो विशुद्धिमेति सन्ततं। हरे गुरौ सुभक्तिमाशु याति नान्यथा गतिं। विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्त। विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्त। विमोहनं हि देहिनां सुशङ्करस्य चिन्त।
இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஆட வந்திருக்காங்க. கிருத்திகா ஸ்ரீ, மோனிதா, அஸ்விதா. நல்ல கரகோஷம் கொடுங்க. மழையெல்லாம் போயிடுச்சு. பரதநாட்டியம் மிக சிறப்பான முறையில் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது வில்லியனூரில். திருக்காமீஸ்வரர் அருளால் இந்த பிள்ளைங்க முதல்ல சிவதாண்டவம் ஆடினாங்க. மூஷிக வாகனம்னு சொல்லிட்டு பிள்ளையாருடைய நாமத்தை சொல்லி அந்த டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கு அடுத்ததாக சின்ன சின்ன பாதம் வச்சு ஆட வந்திருக்காங்க. அவங்கள வாழ்த்தலாம்.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மாதவனே யாதவனே ஆதவனே நீ வா வா வா. மாதவனே யாதவனே ஆதவனே நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
ஒரு எத்தனை பக்கம்?
வானம் பாடி போல நாமும் உல்லாசமாக, கானம் பாடி கூடி நாமும் சல்லாபமாக. வானம் பாடி போல நாமும் உல்லாசமாக, கானம் பாடி கூடி நாமும் சல்லாபமாக. வானத்திலே நட்சத்திரம் ஜொலிப்பது போல மோகனங்கள் மின்ன கோள்கள் ஆடுவோம். வானத்திலே நட்சத்திரம் ஜொலிப்பது போல மோகனங்கள் மின்ன கோள்கள் ஆடுவோம். நல்ல லால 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 கோள்கள் ஆடுவோம். லலித சுகுமாரிகளே கோள்கள் ஆடுவோம். பட்டு கொஞ்சம் தலையிலாட பம்பரம் போல பள்ளி செல்விகளும் ஆடிடுவோமே. வெட்டுகளும் தவறாமல் தட்டியாடுவோம். மெல்லியதே மான்களை போல் துள்ளியாடுவோம். பட்டு கொஞ்சம் தலையிலாட பம்பரம் போல பள்ளி சிறு செல்விகளும் ஆடிடுவோமே. மெட்டுகளும் தவறாமல் தட்டியாடுவோம். மெல்லியதே மான்களை போல் துள்ளியாடுவோம். நல்ல லால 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 கோள்களாடுவோம். லலித சுகுமாரிகளே கோள்களாடுவோம். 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 நல்ல லால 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 கோள்களாடுவோம்.
லலித சுகுமாரிகளே கோல்களாடுவோம். லலித சுகுமாரிகளே கோல்களாடுவோம். லலித சுகுமாரிகளே கோல்களாடுவோம். கோல்களாடுவோம், கோல்களாடுவோம்.
சரி, நல்லா சரி.
ஆமாம்.
நீ அந்த பக்கம் போய் உட்காந்துரு. ஆயா கிட்ட துணி வாங்கி தொடச்சிரு.
இந்த ஆங்கிள் யாரையும் மறைக்கல, நான் உங்க பின்னாடி தான் நிற்கிறேன். ஒரே ஆங்கிள் தான் நிற்கிறேன்.
அப்படியா? சரி.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. எண்ணமதில் திண்ணமாதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றியுனை பாடுகிறேன் ஏரகத்து முருகா முருகா. எண்ணமதில் திண்ணமாதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உன்னை பாடுகிறேன் ஏரகத்து முருகா முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வலமும் வந்தாய், அடியார்கள் காணும் போது ஆண்டியாய் காட்சி தந்தாய். ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வலமும் வந்தாய், காணும் போது ஆண்டியாய் காட்சி தந்தாய். அப்பனுக்கு உபதேசித்த அருமை குருநாதனுமானாய். சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. அப்பனுக்கு உபதேசித்து அருமை குருநாதனுமானாய். சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் மகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா.
ஆடக்கலை உங்கள் அருளை எக்ஸ்பிரஸ்.
எனக்கு சைடில்.
ವರಾಹರೂಪಂ ದೈವವರೀಷ್ಟಂ, ವರಾಹರೂಪಂ ದೈವವರೀಷ್ಟಂ ವರಸ್ಮಿತವದನಂ ವಜ್ರದಂತಧರ ರಕ್ಷಾಕವಚಂ. ಶಿವಸಂಭೂತ ಭುವಿ ಸಂಜಾತ ನಂಬಿದವಗಿಂಬು ಕೊಡುವವ.
ಸಾವಿರ ದೈವದ ಮನ ಸಂಪ್ರೀತ ಬೇಡುತ್ತ ನಿಂದೆವು ಆರಾಧಿಸುತ್ತ.
సర్పప్రావృత దర్ప ప్రాభవ విప్ర ప్రేరిత పరా దిక్పూర ప్రద కర్పూర ప్రభ అర్పింతుము శంకరా. సర్పప్రావృత దర్ప ప్రాభవ విప్ర ప్రేరిత పరా దిక్పూర ప్రద కర్పూర ప్రభ అర్పింతుము శంకరా.
శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్ரிய తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. ఓం పరమేశ్వర పర ఓం నిఖిలేశ్వర హర ఓం జీవేశ్వరేశ్వర కనరారా. ఓం మంత్రేశ్వర స్వర ఓం యంత్రేశ్వర స్థిర ఓం తంత్రేశ్వర వర నాగరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా.
ఆకాశలింగమై ఆవహించరా ఢమ ఢమ ఢమమని డమరుక ధ్వని సలిపి కడతని వదిలించరా శ్రీవాయులింగమై సంచరించరా.
అణువణువణువున తన తనువున నిలిచి చలనమే కలిగించరా. భస్మం చేసే అసురునే అగ్నిలింగమై ప్రవికారా. వరదై ముంచై జలలింగమై ఘోరా. వరమై వశమై ప్రబలమౌ భూలింగమై బలమిడరా. జగమే నడిచే పంచభూతలింగేశ్వర కరుణి.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே, இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே, இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு, நாத கீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
கலை பண்பாட்டுத்துறை ஊழியர்கள் இவர்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இங்கு மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க. 8 பாடல்கள்னால 8 பாடல்களும் மிக சரியான தேர்வு, மிக சரியான முறையிலே இந்த நடனத்தை இங்கே அளித்த அத்தனை குழந்தைகளுக்கும் எங்களுடைய கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாகவும் தஞ்சை தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பாகவும் நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.